சப்பாத்தி, ரசம், சாம்பார் சாதம், எல்லா டைப்பு வெரைட்டி ரைஸு இது எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு ஈஸியான சைட் டிஷ் முட்டை மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை சைட் டிஷ் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் நாலு முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே அளவுக்கு ஒரு தக்காளி மிக்சியில் வந்து சும்மா ரஃப்பாக ஒரு பல்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் உப்பு. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு, சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும் பொழுது நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அது வரையிலும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், உப்பு. இப்போது அதை நல்லா வதக்கிடலாம். எண்ணெயிலேயே இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிடலாம். ஒரு கால் கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அது எதுக்கு அப்படின்னா முட்டையில் வந்து ஒன்றோடு ஒன்று நல்லா கலக்கணும். அதுக்காக நம்ம முட்டையை இதில் சேர்த்துறதுக்கு முன்னாடி டேஸ்ட் பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா அல்லது காரம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னாலும் இப்போயே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம்தான் முட்டையை வந்து நம்ம ஆட் பண்ணணும். முட்டை வந்து நம்ம கட் பண்ணி தான் சேர்த்த போகிறோம். அதனால முட்டை சேர்த்துனதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு மாதிரி உடஞ்சி போயிடும், நல்லா இருக்காது. அதனால முன்னாடியே அதெல்லாம் பார்த்துட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் முட்டையை போட்டு பரட்டிக்கலாம். நான் இப்போ டேஸ்ட் பார்க்குறேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து முட்டையை சேர்த்திக்க போகிறேன். முட்டையை நம்ம முழுசாக போட போகிறதில்ல, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போது நல்லாயிருக்கும், பெரட்டும் போது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் அந்த மசாலா கூட சேர்த்துறேன். முட்டை இப்படி சேர்த்திட்டு ரொம்ப போட்டு கிளற வேண்டாம், சும்மா அப்படியே ஜென்டிலாக லைட்டாக, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மல்லி இலை தூவிக்கலாம். இப்போ லைட்டாக பிரட்டிக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட ஈஸியான முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.